அஸ்ஸலாமு அலைக்கும் everyone, hope you all are doing good. இன்றைக்கு வந்து Iraal curry வீட்டில் எப்படி சூப்பராக சமைக்கலாம் என்று தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் சொல்லிக்கிற டிப்பெல்லாம் ஃபாலோ பண்ணி நீங்கள் இது மாதிரி Iraal curry சமைத்து பார்த்தீங்கன்னா இதுவரை சுவைக்காத ஒரு புத்தம் புதிய சுவையை நீங்கள் சுவைப்பீங்க. இந்த கறி எப்படி செய்யலாம் என்று வாங்க பார்க்கலாம். இந்த ரெசிபிக்கு ஐநூறு கிராம் இறால் எடுத்துட்டு அதில் தோலெல்லாம் நீக்கிட்டு இது மாதிரி நல்லா கழுவி எடுத்திருக்கேன். இதுக்கு உப்பு அரை டீஸ்பூன், மஞ்சத்தூள் அரை டீஸ்பூன், மிளகாய்த்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துட்டு சீரகத்தூள் வறுத்து பவுடர் பண்ணி எடுத்திருக்கேன். அதில் வந்து அரை டேபிள் ஸ்பூன் சேர்த்துட்டு கூட தேசிக்காய் சாறு ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்திருக்கேன். இப்போ இதெல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு பதினைந்து நிமிடம் வந்து அப்படியே வைக்க போகிறேன். பதினைந்து நிமிடத்துக்கு பிறகு இந்த சட்டியை நல்லா சூடாக்கிட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கிறேன். ஆயில் சூடானதுமே ஒரு டேபிள் ஸ்பூன் சீரகம் சேர்த்துட்டு இது பொரிந்த உடனே மூணு வெங்காயம் ஸ்லைஸ் பண்ணி சேர்த்துக்கிறேன். வெங்காயம் சேர்த்ததுமே நல்லா பொன்னிறமாகும் வரை நல்லா வதக்கணும். வெங்காயம் கொஞ்சம் கூடுதலாக சேர்த்தோம்னா கறியில் நல்ல டேஸ்ட் வரும். இப்போ கலர் வந்து இது மாதிரி சேஞ்ச் ஆகின உடனே ரெண்டு பட்டை ரெண்டு ஏலக்காய் சேர்த்துட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். இதில் பச்சை வாசம் எல்லாம் போகும் வரை ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கிட்டு இப்போ பச்சை மிளகாய் நாலு ரெண்டு தக்காளி கட் பண்ணி வைத்திருக்கேன். இப்போ இதை சேர்த்துட்டு ஒருக்கா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு மூடி போட்டுட்டு ஒரு நாலு நிமிஷம் விடுவோம். இது நல்லா வதங்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளியோடு சேர்ந்து எல்லாமே நல்லா வதங்கிட்டு இந்த ஸ்டேஜில் மிளகாய்த்தூள் வந்து ஒரு டீஸ்பூன், கரம் மசாலா வந்து முக்கால் டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். ஆல்ரெடி இறால் மேரினேட் பண்ணி வைத்திருந்தோம் இல்லையா, அதில் வந்து மிளகாய்த்தூள் சேர்த்திருக்கிறதால குறைவாக சேர்த்திருக்கேன். ஒயிலில் வந்து மிளகாய்த்தூள் சேர்த்து நல்லா வதக்கினோம் அப்படின்னா கறியில் வந்து நல்ல டேஸ்ட் வரும். அது மட்டும் இல்லாமல் கறியில் நல்லதொரு கலரும் கொடுக்கும். ரெண்டு நிமிஷம் இதை நல்லா வதக்கி விட்டுட்டு நம்ம ஆல்ரெடி மேரினேட் பண்ணி வைத்திருந்தோம் இல்லையா இறாலை, இப்போ இதோட சேர்த்துடலாம். இறாலோட வந்து நான் உப்பு சேர்த்து இருந்ததால் இந்த கறியில் வந்து நான் எக்ஸ்ட்ரா உப்பு சேர்க்கலை. நீங்கள் வந்து டேஸ்ட்டை செக் பண்ணி பார்த்துட்டு உப்பு தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க. இறாலை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷம் மூடி வைத்து ஓப்பன் பண்ணுறேன். இப்போ மசாலாவோட சேர்ந்து நல்லா குக் ஆகிருக்கி. இன்னும் இந்த இறாலெல்லாம் பார்த்திங்கன்னா ஆயிலில் நல்லா ஃப்ரை ஆகணும். அதுக்காக இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் நான் மூடி வைக்கேன். இப்போ பார்க்கும்போதே உங்களுக்கு விளங்கும் நல்லா சூப்பராக வதங்கிட்டு ஃபைனலாக ஒரு டீஸ்பூன் மிளகுத்தூள் அண்டு தேங்காய் பால் இருக்கு இல்லையா, அதில் ஒரு கப்பும் சேர்த்துட்டு இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுறேன்.
நம்ம சேர்த்திருந்த தேங்காய் பால் எல்லாம் நல்லா வற்றி வரும் வரை திரும்பவும் ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து மூடி போட்டு குக் பண்ணணும். அவ்வளவுதான், Iraal curry வந்து இப்போ சூப்பராக வந்து ரெடி ஆகிட்டு. கட்டாயம் நீங்கள் வந்து இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த ரெசிப்பியில் நான் யூஸ் பண்ணியிருக்கிற மிளகுத்தூள், சீரகத்தூள் எல்லாமே நான் வீட்டில் வறுத்து பவுடர் பண்ணி எடுத்தேன். அது மாதிரி தான் நீங்கள் செய்யுங்க. கடையில் வாங்குகிற அந்த பவுடர் எல்லாம் யூஸ் பண்ண வேணாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்ட்டு நம்புகிறேன். என்னுடைய வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோஸ்க்கு கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டி சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இன்ஷால்லா நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். அண்டில் then, அஸ்ஸலாமு அலைக்கும். Thank you so much.